ஹாய் கைஸ், ஆக்சுவலாக பேபிஸ்க்கு 7th மந்த்லேருந்து நம்ம சத்து மாவு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம சத்து மாவு எப்படி செலக்ட் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் பேபிஸ்க்கு வந்து சத்து மாவு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ரெடிமேட் சத்து மாவை செலக்ட் பண்ணாதீங்க. நீங்களே இன்க்ரீடியன்ட் வாங்கி அதை வந்து வறுத்து அரைச்சி மாவாக்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்ட் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து இப்போது நம்ம ஊர் சைடு நாட்டு மருந்து கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த சைடு நம்ம தமிழ்நாடு சைடு இருந்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் எனக்கு சத்து மாவு இன்க்ரீடியன்ட் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் வச்சு இத்தனை கேஜி அப்படின்னு சொல்லி அவங்களே பேக்கெட் போட்டு வச்சு நமக்கு தருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை வாங்கி அவங்க ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருப்பாங்க, ஆனாலும் நீங்கள் ஒரு கடி வறுத்து அரைச்சி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பவுடராக்கி. அப்படி இல்லை நான் வந்து வெளியூரில் இருக்கேன், வேறு ஸ்டேட்டில் இருக்கேன், என்னால் நாட்டு மருந்து கடையெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, வாங்க முடியாது அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி வந்து ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லேயே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி பேபி விட்டா அப்படிங்கிற ப்ராடக்ட் கிடைக்குது. இதில் வந்து அவங்க வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா திங்ஸுமே வந்து நல்லா வறுத்து வச்சுருக்காங்க சின்ன சின்ன பேக்கெட்டாக. ஆனால் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் எல்லா இன்க்ரீடியன்ட் அளவுமே அதிகமாக இருக்கும். பட் இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. அண்ட் விலையுமே வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்குறது வந்து எப்படியும் ஒரு 1 kg பாட்டில் வந்து ஃபில் ஆயிரும் அரைச்சிங்க அப்படின்னா. அது வந்து வெறும் 165 ருபீஸ் தான். பட் இது வந்து ஒரு 3/4 kg மாதிரி தான் அளவில் வரும் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா. பட் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா விலை வந்து 220 ருபீஸ் இருக்குது. ஸோ இது மட்டும் தான் அதோட டிஃப்ரென்ஸு. மற்றபடி நமக்கு வேறு வழியே இல்லை, வாய்ப்பே கிடைக்கல. நீங்கள் வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக போய் நீங்கள் வேறு ஸ்டேட்டில் இருக்கும்போது தேடி வாங்குறது கஷ்டம். நிறையா குவான்டிட்டி கிடச்சாலும் நீங்கள் அதை பத்திரப்படுத்தி வச்சு மேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது கூட நீங்கள் அடிஷ்னலாக நம்ம வீட்டில் உள்ள இந்த கடலை பருப்பு இருக்குல்ல, கடலை பருப்பு யூஸ் பண்ணிக்கலாம், பொரிக்கடலை, அண்ட் நீங்கள் பாதாம், முந்திரி அந்த மாதிரி பிஸ்தா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கணுன்னா பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை வாங்கி அதை நல்லா வறுத்து அரைச்சி மாவாக்கி யூஸ் பண்ணால் தான் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான சத்து மாவு நம்மளால் கொடுக்க முடியும்.